நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதே.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய பச்சிகளாம் நல்ல பறவைகளாம்.
தத்தோம் தைதை.
பறவைகளாம்.
சொல்லம்மா சொல்லு.
பறந்து வந்து கதிரை கொய்யுதடி.
ஆம் தையா தன்னே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா.
தாம் தைய சிட்டுகளாம் நல்ல குருவிகளாம்.
தத்தோம் தைதை.
குருவிகளாம்.
சொல்லம்மா சொல்லு.
சீக்கிரமா வந்து இறங்குதம்மா.
ஆம் தையா தன்னே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா.
தாம் தைய அக்கா மாரே நல்ல தங்கை மாரே.
தத்தோம் தைதை.
தங்கை மாரே.
சொல்லம்மா சொல்லு.
அடிபிடியே நல்ல சேடி மாரே.
ஆம் தையா தன்னே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா.
தாம் தைய கைதேனிலே நல்ல கவுனெடுத்து.
தத்தோம் தைதை.
கவுனெடுத்து.
சொல்லம்மா சொல்லு.
ஆடுங்கடி நீங்கள் ஆலோலமே.
ஆம் தையா தங்கத்தினால் அங்கே குண்டு செய்து.
ரத்தினம் தைதை.
குண்டு செய்து.
சொல்லம்மா சொல்லு.
தாம்பூலத்தால் அங்கே குண்டு உருட்டு.
தாம் தைய சின்ன சின்ன நல்ல கல்லெடுத்து.
தத்தோம் தைதை.
கல்லெடுத்து.
சொல்லம்மா சொல்லு.
சீக்கிரமாய் அதை கவுனில் வைத்து.
ஆம் தையா தன்னே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா.
தாம் தைய பெரிய கல்லை நீங்கள் வைத்தெறிந்தால்.
தத்தோம் தைதை.
வைத்தெறிந்தால்.
சொல்லம்மா சொல்லு.
பெரும்பாவோ வந்து நேருமடி.
ஆம் தையா வெள்ளியினால் அங்கே கவனம் செய்து.
ரத்தினம் தைதை.
கவனம் செய்து.
சொல்லம்மா சொல்லு.
வெண்கலத்தால் அங்கே கொண்டு உருட்டு.
தாம் தைய பஞ்சவர்ண நல்ல கிளிகள் எல்லாம்.
தத்தோம் தைதை.
கிளிகள் எல்லாம்.
சொல்லம்மா சொல்லு.
வந்து வந்து கதிரை கொய்யுதடி.
ஆம் தையா தன்னே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா.
தாம் தைய ஆலோலம் தாயே ஆலோலமே.
தத்தோம் தைதை.
ஆலோலமே.
சொல்லம்மா சொல்லு.
அன்னங்களே தாயே ஆலோலமே.
ஆம் தையா தன்னே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே தன்னே நானே நன்னா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் ததைய தையத்தோம்.